நமஸ்காரம். வனதுர்கா பீடத்துலேருந்து விஸ்வநாதன். மீனராசி எப்படி வந்து மீன் நழுவுறது அப்படின்றாலும் நழுவுற மீன் சொல்லுவாள், அது மாதிரி இந்த மீனராசிக்காரெல்லாம் எல்லாருக்கும் சகாயம் பண்ணணும்னு நினைப்பா, பண்ணுவா. அதனால் அவளுக்கு நல்ல பேர் கிடைக்குமா கேட்டால் கிடைக்காது. ஆனால் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே தான் இருப்பாள், நல்லது பண்ணிகிட்டே இருப்பாள் எல்லாருக்கும். அடுத்த வாழை சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கிறது மட்டுமே அவளுடைய தன்மையாக இருக்குமே தவிர வேறு எதுவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டா. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இந்த மீனராசிக்கு ச அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சுக்கிரனே இங்கே வந்து உச்சமாக இருக்கார். இந்த மீனராசிக்காரெல்லாம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னாலே பெருமாளும் துர்க்கையும். அம்பாள் அம்சம் உள்ள எந்த துர்க்கையாகவும் வழிபடலாம், அம்பாலும் வழிபடலாம். மீனாட்சி காமாட்சி அப்படிங்கிற மாதிரி அம்பாலும், துர்க்கைன்னு சொல்லும்போது விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கை, இந்த மாதிரி எந்த துர்க்கையும் வழிபடலாம். இந்த மீனராசிக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னா, வாழ்க்கையில் எந்த உயரத்துக்கு போனாலும் நம்ம எங்கேருந்து வந்தோன்றதை நினச்சி பார்க்கக்கூடிய அம்சம் உள்ள ராசிகாரா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நமஸ்காரம். வனதுர்காத்மிகம் சர்வலோகம் மாத்திரசக்தி மயம்.